அனைவருக்கும் வணக்கம். நமஸ்தே ஆர்பிட்ரியமின் இறுதி அத்தியாயத்திற்கு வரவேற்கிறோம். இன்று எத்தேரியமின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஒரு முக்கிய தீர்மான ஆர்பிட்ரியமை மையமாகக் கொண்டு பிளாக்செயின் அளவிடுதல் மூலம் எங்கள் பயணத்தை சுருக்கமாக சொல்கிறோம். எத்தேரியம் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அளவிடக்கூடிய தன்மை மேம்படுத்த ஆர்பிட்ரியம் எவ்வாறு புதுமைகளை உருவாக்குகிறது என்பதை மீண்டும் பார்க்கலாம். எத்தேரியம் முன்னோடியாக ஸ்மார்ட் ஒப்பந்தங்கள் மற்றும் பரவலாக்கப்பட்ட பயன்பாடுகள் அதன் பிரபலம் மற்றும் வளர்ந்து வரும் பரிவர்த்தனை தொகுதிகள் காரணமாக அளவிடுதல் சிக்கல்களுடன் போராடுகிறது. நெட்வொர்க் நெரிசல் மற்றும் அதிக எரிவாயு கட்டணங்கள் தொடர்ந்து தடையாக உள்ளன. ஆர்பிட்ரியம் அறிமுகம். எத்தேரியமின் த்ரூபுட் அதிகரிக்கவும் பரிவர்த்தனை செலவுகளை குறைக்கவும் வடிவமைக்கப்பட்ட லேயர் 2 ஸ்கேலிங் தீர்வு ஆர்பிட்ரியமை உள்ளிடவும் இத்தேரியமின் மெயின் நோடுடன் தடையின்றி ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. ஆர்பிட்ரியம் அதன் புதுமையான ரோலப் தொழில்நுட்பத்தின் மூலம் ஒரு கட்டாய மாற்றீட்டை வழங்குகிறது. ஆர்பிட்ரியம் எப்படி எத்தேரியமின் அளவுருவை தீர்க்கிறது? ஆர்பிட்ரியம் ஆப்டிமிஸ்டிக் ரோலப்கள் மற்றும் ZK ரோலப்களை பயன்படுத்துகிறது. நம்பிக்கையான ரோலப்கள் பாதுகாப்பாக மோசடி ஆதாரங்களை பயன்படுத்தி இல்லை எனில் நிரூபிக்கப்படாத வரை பரிவர்த்தனை செயல்படுத்துவதற்கு செல்லுபடியாகும் என்று கருதுகிறது. அதே நேரத்தில் ZK ரோலப்ஸ் மேம்பட்ட தனியுரிமை மற்றும் செயல்திறனுக்கு ஜீரோ நாலேஜ் சான்றிதழை பயன்படுத்துகின்றன. ஆர்பிட்ரியம் தீர்வுகளின் மேலோட்டம். ஆர்பிட்ரியம் சிறப்பு சங்கிலியுடன் பல்வேறு தேவைகளை புரிந்து செய்கிறது. ஆர்பிட்ரியம் ஒன் உயர் செயல்திறன் மற்றும் பொது நோக்க அளவிடுதல் ஆகியவற்றுக்கு உகந்ததாக உள்ளது. ஆர்பிட்ரியம் நோவா செலவு திறன் மற்றும் அணுகலை வலியுறுத்துகிறது. ஆர்பிட்ரியம் போல்ட் நிறுவன தர பாதுகாப்பு மற்றும் பயன்படுத்துவதற்கு ஏற்றது. ஆர்பிட்ரியம் ஸ்டைலஸ் அதிகுறைந்த தாமதத்திற்கான வடிவமைக்கப்பட்டது, அதிக அதிர்வெண் வர்த்தகம் மற்றும் கேமிங்கிற்கு ஏற்றது. இந்த சங்கிலிகள் பல்வேறு பயன்பாடு கோரிக்கைகளை பூர்த்தி செய்ய நிகழ்வுத்தன்மை மற்றும் செயல்திறனை உறுதி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்ட தீர்வுகளை வழங்குகின்றன. ஆர்பிட்ரியம் பயன்படுத்துதல். பயனர்களுக்கு ஆர்பிட்ரியம் உடன் தொடர்பு கொள்வது தடையற்றது. ஆர்பிட்ரியம் இணக்கமான பணப்பையை அமைக்கவும், அதாவது வாலெட் அமைக்கவும், குறைக்கப்பட்ட கட்டணங்கள் மற்றும் துரிதப்படுத்தப்பட்ட பரிவர்த்தனைகளுக்கு இத்தேரியமிலிருந்து ஆர்பிட்ரியம் வரை எளிதில் பிரிட்ஜ் சொத்துக்களை மாற்றியமைக்கவும். ஆர்பிட்ரியமில் டேப்ஸ் உடன் தொடர்பு கொள்வது ஆர்பிட்ரியம் பரவலாக்கப்பட்ட நிதி, டிஃபை, கேமிங் மற்றும் NFTகள் திட்டங்களின் துடிப்பான சுற்றுச்சூழல் அமைப்பை வழங்குகிறது. பரவலாக்கப்பட்ட அனுபவங்கள் வரை ஆர்பிட்ரியம் அளவிடக்கூடிய செலவு குறைந்த தீர்வுகளுடன் பயனர் தொடர்புகளை மேம்படுத்துகிறது.
Arbitrium ஆட்சி. Arbitrum DAO மற்றும் ஆளுகை டோக்கன்கள் சமூகம் சார்ந்து நிர்வகித்தன கீழ் Arbitrum செயல்படுகிறது. DAO உறுப்பினர்கள் முடிவெடுப்பதில் தீவிரமாக பங்கேற்கிறார்கள், முன்முயற்சிகளை முன்மொழிகளை மற்றும் தளத்தின் எதிர்கால பாதையை வடிவமைக்கிறார்கள். Arbitrum நிர்வாகத்திற்கு பங்களிப்பு செய்தல். Arbitrum பரிணாமத்தை வடிவமைப்பதில் ஆர்வமா? யோசனைகளை முன்மொழிய, சமூக முன்முயற்சிகளில் வாக்களிக்க, Arbitrum DAO உடன் ஈடுபடவும், அர்ப்பணிப்பு மன்றங்கள் மூலம் பங்கு சான்றிதழ்களுடன் ஒத்துழைக்கவும் எப்படி என்று நீங்கள் யோசிக்கலாம். இங்கே சில நிஜ வாழ்க்கை உதாரணங்கள் உள்ளன. சமூக ஈடுபாடு மற்றும் வக்காலத்து. ஆசிரியை பிரியா Arbitrum குறித்து விழிப்புணர்வை சமூக ஊடகங்களில் பயன்படுத்துகிறார். ஆர்வ சமூக மன்றங்களில் பங்கேற்கிறார், கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார் மற்றும் DAOவின் குறிப்புகளை மற்றும் புதுப்புகளை பற்றி கல்வி ஊடகங்களில் பகிர்ந்து கொள்கிறார். தாக்கம்: ஒரு நேர்மையான மற்றும் தகவலறிந்த சமூகத்தை வளர்ப்பதன் மூலம் Arbitrum சுற்றுச்சூழல் அமைப்பிற்கு அதிகமான பயன்களை பங்கேற்பாளர்களை ஈர்க்க சாரா உதவுகிறது. உள்ளடக்க உருவாக்கம் மற்றும் சந்தைப்படுத்தல். உதாரணமாக, ராஜ் ஒரு ஃப்ரீலான்ஸ் எழுத்தாளர். வலைப்பதிவு இடுகைகளை, கட்டுரைகளை மற்றும் செய்தி தடங்களை உருவாக்குகிறார். அவரை ஆர்பிட்ரியமின் அம்சங்கள், புதுப்புகள் மற்றும் நிர்வாக செயல்முறைகளை எளிமையாக எழுத சொன்னோம். எளிமையான சொற்களில் அவர் ஈர்க்கக்கூடிய வீடியோக்கள் மற்றும் இன்ஃபோகிராபிக் செய்கிறார். தாக்கம்: ராஜின் உள்ளடக்கம் சிக்கலான கருத்துக்களை நீக்க உதவி செய்கிறது, மேலும் பார்த்த பார்வையாளர்கள் Arbitrum DAO பற்றி புரிந்து கொள்வதையும் அதில் ஈடுபடுத்துவதும் எளிதாக்குகிறது. ஆளுகை பங்கேற்பு. உதாரணமாக, வணிக ஆய்வாளரான பிரியா முன்மொழிகளில் வாக்களிப்பதன் மூலம் Arbitrum நிறுவனத்தில் தீவிரமாக பங்கேற்கிறார் மற்றும் சாதாரண மனிதர்களின் அடிப்படையில் சமூகத்தில் அவரின் சாத்தியமான தாக்கங்களை பற்றி விவரிக்கிறார். அவர் சமூக ஊடகங்கள் மற்றும் மன்றங்களில் தனது பகுத்தறிவு மற்றும் நுண்ணறிவை பகிர்ந்து கொள்கிறார். தாக்கம்: பிரியாவின் பங்கேற்பு முடிவுகள் தொழில்நுட்ப ரீதியாக மட்டும் அல்லாமல் சமூகத்தின் பரவலாக்கப்பட்ட கண்ணோட்டத்தில் பிரதிபலிக்கிறது என்பதை உறுதி செய்கிறது. நிகழ்வு அமைப்பு மற்றும் நெறிமுறை. உதாரணமாக, நிஹார் ஒரு நிகழ்வு திட்டமிடுபவர். ஆர்பிட்ரியமில் கவனம் செலுத்தும் வெபினார்கள், சந்திப்புகள் மற்றும் குழு விவாதங்கள் போன்ற ஆன்லைன் மற்றும் ஆன்லைன் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கிறார். அவர் பேச்சாளர்களை அழைக்கிறார், தளவாடுகளை ஒருங்கிணைத்துகிறார், விஷயங்களை விவாதங்களை நடத்துகிறார். தாக்கம்: நிஹாரின் நிகழ்வு Arbitrum சமூகத்தில் நெட்வொர்க்கிங், கல்வி மற்றும் ஒப்பந்தங்களை வழங்குகிறது, மேலும் வலுவான மேலும் இணைக்கப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்க உதவுகிறது. கருத்து மற்றும் பயனர் அனுபவம். உதாரணமாக, மீரா, UX ஆராய்ச்சியாளர், ஆர்பிட்ரியமின் இயங்குதளங்கள் மற்றும் கருவிகள் தொடர்பான அவர்களின் அனுபவங்களை பற்றி தொழில்நுட்பம் அல்லது பயனர்களிடம் கருத்துக்களை சேர்க்கிறார்கள். அவர் ஆய்வுகள், நேர்காணல்கள் மற்றும் பயன்பாடு சோதனைகளை நடத்துகிறார். தாக்கம்: மீராவின் நுண்ணறிவு டெவலப்பர்கள் மற்றும் பயனர் இடைமுகம் மற்றும் அனுபவத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது ஆர்பிட்ரியமை அனைவருக்கும் அணுகக்கூடியதாக, பயனர் நட்பாகவும் மாறுகிறது. கல்வி மற்றும் பயிற்சி. உதாரணமாக, ஆகாஷ் ஒரு கல்வியாளர். ஆர்பிட்ரியம் சமூகத்தில் புதிதாக வருபவர்களுக்கு பட்டறைகள் மற்றும் பயிற்சி அமைப்புகளை உருவாக்குகிறார்கள். பிளாக்செயினில் அடிப்படைகள், ஆர்பிட்ரியம் பங்கு மற்றும் டாவோயில் எவ்வாறு பங்கேற்பது என்பதை அவர் விளக்குகிறார். தாக்கம்: ஆகாஷின் கல்வி முயற்சிகள் ஆர்பிட்ரியம் உடன் ஈடுபாடு, சமூகத்தின் பங்கேற்பு மற்றும் பன்முகத்தன்மை அதிகரிக்கும் வகையில் அதிகமான மக்களை உருவாக்குகிறது. கலை மற்றும் வடிவமைப்பு. உதாரணமாக, அனிதா ஒரு கிராபிக்ஸ் டிசைனர். ஆர்பிட்ரியமுக்கான பார்வைக்கு ஈர்க்கும் கிராபிக்ஸ், லோகோக்கள் மற்றும் விளம்பர பொருட்களை உருவாக்குகிறார். சமூக கருவிகள் மற்றும் தளங்களுக்கான பயனர் நட்பு இடைமுறைகளை அவர் வெளியிடுகிறார். தாக்கம்: அனிதாவின் வடிவமைப்புகள் ஆர்பிட்ரியமின் காட்சி அடைதலை மேம்படுத்த உதவுகின்றன, மேலும் தற்போதைய மற்றும் சாத்தியமான சமூக உறுப்பினர்கள் இது மிகவும் கவர்ச்சிகரமான மற்றும் ஈடுபாட்டுடன் இருக்கும். மொழிபெயர்ச்சி மற்றும் ஆர்பிட்ரியமின் ஆவணங்கள் வழங்கக்கூடிய மற்றும் சமூக புதுப்பிப்புகளை வெவ்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கின்றன. உள்ளூர் மொழி மாற்றங்கள் மற்றும் அரட்டைகளை மிதப்படுவது அவர் உருவாக்கிறார். தாக்கம்: அமானின் மொழிபெயர்ப்புகள் ஆங்கிலம் அல்லது மொழி பேசும் சமூகங்களுக்கு ஆர்பிட்ரியம் மிகவும் அனுகூலமாக ஆகிறது, அதன் உலகளாவிய அனுகூல மற்றும் உள்ளடக்கத்தை விவரிக்கிறது. சுமன் ஒரு வழக்கறிஞர், ஒப்பந்தத்தை மதிப்பாக செய்கிறார். புதிய முன்மொழி அனைத்து தொடர்புடைய விதிமுறைகள் இணங்குவது உறுதி செய்து சமூகங்களை பாதிக்கிறது. சுமனின் சட்ட நிபுணத்துவம் ஆர்பிட்ரியம் சட்ட கட்டமைப்புக்குள் செயல்படுவதை சமூகத்தை பாதுகாப்பது உறுதி செய்கிறது. முடிவில், ஆர்பிட்ரியம் இத்தேரியமின் அளவிடுதல் தேடலில் ஒரு முக்கிய வீரராக நிற்கிறது. அதன் பலதரப்பட்ட சங்கிலி சலுகைகள் மற்றும் சமூகம் சார்ந்த நிறுவனங்களின் மூலம் வலுவான, பாதுகாப்பான மற்றும் திறமையான தீர்வுகளை வழங்குகிறது. பிளாக்செயின் தொழில்நுட்பத்தின் வளர்ந்து வரும் நிலப்பரப்பில் நாம் செல்லும்போது, ஆர்பிட்ரியமின் இன்னும் அளவிடக்கூடிய மற்றும் உள்ளடக்கிய பரவலாக்கப்பட்ட எதிர்காலத்திற்கு வழிவகுக்கிறது. எத்தேரியம் மற்றும் ஆர்பிட்ரியம் வழியாக உங்கள் பயணத்தை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். பார்த்ததற்கு மிக்க நன்றி.